இப்போ நாம் ஆரோக்கிய வாழ்வில் காணப்போயிருப்பது முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் போன்றவை உள்ளிட்ட வேதியியல் சேர்மங்கள் நிறைந்துள்ளது. வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் கே ஆகியவை நிறைந்துள்ளது. வைட்டமின் B6, folate போன்ற சேர்மங்களும் நிறைந்துள்ளன. பாலிபினால்கள் மற்றும் பிளவானாய்டுகள் போன்ற சேர்மங்கள் நிறைந்துள்ளது. முட்டைக்கோஸ் வைட்டமின் கே ஆகியவற்றின் மூலமாகும். இரும்பு, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம் போன்றவற்றின் தாதுக்கள் ஆகும். முட்டைக்கோஸில் vitamin C, choline, beta carotene போன்ற உள்ளிட்ட ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. பச்சை இலை காய்கறிகளில் ஒன்றான முட்டைக்கோஸில் அதிக நன்மைகள் உள்ளது. முட்டைக்கோஸில் நிறைய வெரைட்டிகள் உள்ளன. அவை வெள்ளை, சிவப்பு, பச்சை மற்றும் ஊதா போன்றவை. இவை அனைத்திலும் அதிக அளவில் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது உடலில் புற்றுநோய், இதய நோய் ஏற்படுவதை தடுக்கும். குறிப்பாக முட்டைகோஸை வேக வைத்து சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக வேக வைக்கக்கூடாது. இல்லாவிட்டால் அதில் உள்ள சத்துக்கள் பூரா தண்ணியிலே போய்விடும். அதனால் எப்போது சாப்பிட்டாலும் அளவாக வேக வைத்து சாப்பிடுவது நல்லது. பச்சையாக சாப்பிடுவது சிறந்தது. முட்டைக்கோஸ் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பலவற்றை இவ்வாறு காண்போம். முட்டைக்கோஸில் புற்றுநோயை எதிர்த்து போராடும் நன்மைகள் நிறைய நிறைந்துள்ளன. முட்டைக்கோஸ் சாப்பிட்டால் புற்றுநோயை எதிர்த்து போராடும் செல்கள் முறியடிக்கப்படுகிறது. முட்டைக்கோஸில் குளுக்கோசினோலேட்டுகள் உள்ளன. சுகாதார நன்மைகளுக்கு பெயர் பெற்றவை முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸில் குளுட்டமைல் அதிக அளவில் உள்ளது. உடலில் சுழற்சி மற்றும் உட்காயங்களுக்கு முட்டைக்கோஸ் சாப்பிட்டால் சிறந்தது. அல்சர் இருப்பவர்கள் முட்டைக்கோஸை சாப்பிட்டால் அல்சர் நீங்கும். மிக்க நன்றி.